நீ ஒன்றுக்கும் பயப்படாத, ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க, சரியா? அம்மா என்னப்பா இன்னும் காணோம்?
அப்படியா? அப்படியா சொல்லிட்டு வந்தாங்க? அதான் முல்லை சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் தாண்டி அவளுக்கு. மரமும் அவங்க ஆத்தா வீட்டோட சேரக்கூடாதுன்னு அவளுக்கு ஒரே நினப்பு, ஒரே நினப்பு. எனக்கு என்னமோ பெரியத்த முல்லை பண்ணுற வேலை தான் இவ்வளவுக்கு காரணம்னு நினைக்கிறேன். அந்த முல்லை தான் ரெண்டு குடும்பத்தையும் பிரித்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த மண்பும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறா. அப்படி என்ன அந்த கிழவி சொல்லி பிடிச்சுன்னு இவ இவ்வளவு பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. என்னமோ பண்ணட்டும் போ, நாம என்ன பண்ணுறது? ஆமாடி, அவ பண்ணுற வேலை தான் நானும் நினைக்கிறேன். அவளுக்கு இவளுக்கு ரெண்டு பேரும் சேரவே கூடாதுடி. அன்பும் அன்பு அம்மாவும் அப்பத்தாவும் யாரும் அன்பு கூட பேசக்கூடாதான். அப்படி தாண்டி அவன் நினைக்கிறா. சந்தோஷப்படுறாடி. நல்ல வேலை அவ பேசலையே, அவ பேச முடியாதுன்னு சொல்லிட்டாளே என் மருமக அன்பு அப்படின்னு என்ன சந்தோஷம் தெரியுமா அவளுக்கு. எனக்கு நான் கோவம் தாங்க முடியல. நம்ம என்ன வெளியில சொல்ல முடியுமா என்ன? சொல்ல முடியாதுல்ல. அவகிட்ட போய் சொன்னோன்னு வையி, நம்மள ஒரு புடி புடின்னு பிடிச்சி விட்டுருவா. அவளை பற்றி தான் நமக்கு நல்லா தெரியுமே, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வாய் மூடிட்டு இருந்தேன் தா. சரின்னு சொல்லி அவள் கிளம்பி அங்கிட்ட ஆஸ்பத்திரி பக்கம் போனா, நான் கிளம்பி இங்கிட்டு வந்துட்டேன். பெரியத்த நீ என்னமோ சொல்ல போறேன்னு நான் என்ன தெரியுமா நினச்சேன்? ஒருவேளை அன்பு பிள்ளை மயக்கம் போட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தாவில்ல, அதை தான் சொல்ல போறியோன்னு சொல்லி நான் அந்த விஷயம் தான் நினச்சேன். ஏன்னா குழந்தை இன்னும் 10-15 நாள் தேதி இருக்காம்ல, அதுக்குள்ளேயுமா பிறக்க போதி அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நீ தான் என்னமோ அப்படி சொல்கிற. அதுவும் சொன்னது என் வீட்டுக்காரு. என் வீட்டுக்காருக்கு அவங்க அண்ணங்காரு சொல்லியிருக்காரு. என் வீட்டுக்காரர் அவங்க அண்ணன்ட்ட கேட்டிருப்பாரு போல, அன்பு நல்லா இருக்காருலான்னு. அதுக்கு அவர் சொன்னாரா நல்லா இருக்காரான்னு. இவர் கேட்டாராம், என்னண்ணே குழந்தை எதுவும் பிறக்க போதா, தேதி வந்துடுச்சா, அதுக்கு தான் முடியலையா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், அதெல்லாம் இல்லைடா தம்பி, அதுக்கு இன்னும் 10-15 நாள் தேதி இருக்கு, இல்லை சும்மா மயக்கமாக சாப்பிடாம கிடந்து இப்படி முடியாமல் வந்துருச்சான், அதனால தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் இவர் சொல்லி தெரியும் எனக்கு. நம்ம கேட்டால சொல்கிறாளுக்கு நான் அந்த வீட்டு பக்கம் போகிறதே இல்லத்த. இன்னொரு விஷயம், கௌசி வந்திருப்பா போல. கௌசியா? ஆமா, நானும் தான் பார்த்தேன் நேற்று. இன்னைக்கு வீட்டில் காணும்டி, எங்கடி அவன்னு கேட்டேன். அவ போயிட்டா உங்க வீட்டுக்கு அப்படிங்கிறா. நேத்தெல்லாம் உம்முனே இருந்தா. என்னடி கௌசி, உன் புருஷன் வீட்டிலலாம் நல்லா இருக்காவளா? உன் புருஷன் நல்லா இருக்கானா? உங்கள் மாமியா எப்படிடி, நல்லா பார்த்துக்கிறாளா, நல்லா வச்சுக்கிறாளா? நேற்று கேட்டேன். கேட்டதுக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. பெரிய பத்தா நீ பேசாமல் போ, டென்ஷனாக வருது அப்படின்ட்டா. என்னமோ சண்டை அடிச்சுட்டு தான் வந்திருப்பாளாடி. அதுக்கும் காரணம் யாரும் இல்லை பெரியத்த, ஓ மருமகதான் முள்ளதான். என்னடி சொல்ற? அவ வந்ததுக்கும் காரணம் அவதானா? அவ வந்ததுக்கு அவ ஏண்டி காரணமாவா? ஏன் கேக்குற? அவ வந்ததுக்கும் இதுதான் காரணம். அதுவும் என் வீட்டுக்கார்ட்ட அவங்க அண்ணங்கார சொல்லியிருக்காரு. இவர் கேட்டாரா, என்னன்னே கௌசி ஊர்ல இருந்து வந்திருக்கா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரா, ஆமாடா, அந்த பிள்ளை வாட்டுக்க வீட்டில் வாழ்றேங்கிற பிள்ளைய இந்த முல்லை இழுத்து கொண்டாந்து வச்சிருக்கா. அந்த வீட்டில் வசதி இருக்கோ இல்லையோ அந்த பிள்ளை பொறுத்துக்கிட்டு நான் இருக்கேங்குதுடா. ஆனால் அந்த முல்லைக்கு ரொம்ப பண்றா. அந்த பிள்ளை ஆடம்பரமா இருக்கணுமா, இந்த முல்லைக்கு தாங்கலையா அப்படின்னு. ஆனா அந்த பிள்ளை அங்கே போய் தான் ஆவேன்னு ஒத்த காலில் நிற்கிது அப்படின்னு சொன்னாராம். அப்ப இதுதான் பிடிச்சி போய் இழுத்துட்டு வந்துச்சான். வளகாப்புக்கே காணும் பத்தியில அவளை. ஏண்டி அப்படி என்ன இல்லாதவங்களா அவங்க? அவ வீட்டில் சொத்து பத்து காசு பணம் நகை நட்டு ஒரு ஒரு வசதி கூட இல்லையா ஏண்டி? ஆஹா, நீ வேற பெரியத்தா. மாமியார் சும்மா குளத்து வேலைக்கு காட்டு வேலைக்கு இப்படித்தான் போகுமா? அதுக்கு ஒரு மக ஒன்று கல்யாணம் ஆனப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சான். கட்டி கொடுத்ததுக்கப்புறம் இன்னமும் ஒரு ஆக்சிடெண்டா, அதில் காலு போனது தானா, ரெண்டு காலம் நடக்க முடியாதான். புருஷங்காரன் அத்தோட கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போனவன் தானா, திரும்பி கூட பார்க்கறது இல்லையா. அந்த பிள்ளைய ரெண்டையும் இதுக்கு தான் படிக்க வச்சுக்கிட்டு இருப்பா அவளை. அந்த அரவிந்த் தம்பி என்னதான் பண்ணும்? அவ கொழுந்தனாக்காரி வேற, கொழுந்தனாக்காரன் வேற. அவங்க வீட்டில் அவன் கூட படிக்க, அவன் டாக்டருக்கு கஷ்டப்பட்டு நிலத்தெல்லாம் விற்று படிக்க வச்சிருப்பா போல இந்த கௌசி புருஷன். அவன் என்ன பண்ணிட்டானா, ஒரு டாக்டர் பிள்ளை இழுத்துட்டு வந்துட்டானா. டாக்டருக்கு படிக்க போய் அந்த பிள்ளை டாக்டரா, அந்த பிள்ளை பணக்கார விட்டு பிள்ளையா. ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டானா அவங்க அம்மா அப்பாவுக்கு. அதை தான் சொல்லி சொல்லி ஆத்தாத்து போறாராம் அவங்க என் கொழுந்தனார் அப்படின்ல கேள்விப்பட்டேன். அதுதான் இந்த முல்லைக்கு பொருட்களை போல. நம்ம மகன் இப்படி வாழ்றாளே வைக்கிறாளே, ஒரு நாள் ஏசி கூட வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கத்தே முல்லை. பார்த்துக்கோங்க அப்போ எப்படின்னு. பாவோண்டி, என்னதான் இருந்தாலும் கௌசி இங்கே வசதியாக வாழ்ந்த பிள்ளை, அப்படி உள்ள பிள்ளைய கொண்டு போய் இப்படியெல்லாம் விடலாமா? என்னதான் இருந்தாலும் மனசு தாங்குதா பாரு நமக்கே. அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்? காசு பணம் தான் அந்த வீட்டில் இல்லையா? மற்றபடி அந்த பையன் குணம் அவ்வளோ அருமையான குணமா. அந்த ஊரே அரவிந்தனா அப்படிப்பட்ட பையன்னு சொல்லுவாங்களாம். நல்ல பையனா. ஏதோ அந்த பிள்ளை மேலே உள்ள பாசத்தில் போய் சொல்லி பணக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிருச்சு. மற்றபடி கல்யாணம் பண்ண முடியுமா என்ன முல்லைக்கிட்ட? முல்லையும் நம்பிருச்சு எங்கிட்ட. அப்போ அன்பு கண்டுபிடிச்சிட்டா இவங்க போய் சொல்கிறாங்கன்னு. முல்லை நம்பலை. அந்நேரத்துக்கு அவங்க பணக்காரன்னு நம்பி கட்டுனா கட்டுவேன் தான் அப்படின்னு சொல்லி கட்டிருச்சு. இப்போ அன்பு சொன்னதை கேட்டால அந்த நேரம் கேட்கல. சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா கௌசி, நான் எனக்கு இங்கே தான் இருக்கும், என் ஹஸ்பண்டை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, புருஷனை விட்டுட்டு அவ சொல்கிறாளா. முல்லைக்கு தான் விட மனசு இல்லையா அத்தை. எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஊருக்கு கிளம்பி போயிட்டான்னு நினைக்கிறேன். ஓ அப்படியாடி சொல்கிற? இந்த ஊரில் தான் இருக்கேன் நான், ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, நீ சொல்லி தெரியுது. சரி மல்லிகா, முத்தழகுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருப்பானா கௌதமு? என்னதான் சொன்னாலும் அவ போக மாட்டாளாம்ல இனிமேலு. ஐயே, அது எட்டி கூட பார்க்காதான். அடக்கடவுளே மல்லிகா, ஒரு எட்டு போய் பார்த்து அவள்கள்ட்டையும் நான் சொல்லிட்டு வரவா? போத்தே போ, எனக்கு வேலை கிடக்கு, இல்லைன்னா நானும் கூட வந்துடுவேன். திட்டி முட்டி போங்கன்னு சொல்லலாம். ஆனால் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்கத்த, போக மாட்டாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். எதுக்கும் நான் போய் சொல்லி பார்க்குறேன்டி, என்ன பண்ணுறாங்கன்னு. போனாலுங்கன்னா போட்டும், இல்லைன்னா இருக்கட்டும், நமக்கு என்ன சொல்லு. ஆமாம் ஆமாம், சொல்லி பாருங்க, போனாலும் சரி இல்லாட்டி சரி. சரி மல்லிகா, நீ வேலையை பாரு, வாரேன். ஆ சரி பெரியத்த போ.
பா எங்கப்பா அம்மா என்னதாப்பா பண்ணுதான்? திருப்பி வந்து நர்ஸு திட்ட போறாக, டாக்டரே வந்து திட்ட போறாக. எவ்வளோ நேரமா வரலையா வரலையான்னு கேட்டுட்டு இருக்காக. என்னதாப்பா பண்ணுதான்? டென்ஷன் ஆகுதுப்பா. ஃபோன் போட்டு என்னன்னு கேளுப்பா. கௌதம் இருடா, இந்த ஃபோன் பண்றேன். ஹலோ முல்ல, எங்க இருக்க?
ஏங்க ஆஸ்பத்திரி பக்கத்தில் தாங்க. பசினா தாங்கவே முடியலங்க. வீட்டிலே சாப்பிடாம வந்துட்டேன். அந்த அக்கில் ஒரு ஹோட்டலில் இப்போ தாங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இந்த 5 நிமிஷத்தில் நான் அந்த வந்துடுறேங்க.
எவ்வளோ திமிரு இருந்தா உனக்கு? சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பேங்கிற ஹோட்டல்ல 10 நிமிஷத்துல இங்க வரணும் நான் சொன்னேன் சொல்லியும் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க ஹோட்டல்ல எவ்வளவு திமிரு இருக்கணும் உனக்கு? அந்த பிள்ளைங்க வழியில துடிச்சிட்டு இருக்கு, கொஞ்சமாவது அக்கறை இல்லையா உனக்கு? சாப்பிட்டுட்டு இருக்கேங்கிற.
ஐயோ பசி தாங்கவே முடியலங்க. ஆஸ்பத்திரியில் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன நேரம் ஆகுமோ தெரியல. அதனால தாங்க சாப்பிட உட்காந்துட்டேன். இந்த 5 நிமிஷங்க சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன், வந்துடுறேங்க. கோவப்படாமல் சத்த பாருங்களேன்.
மரியாதை இங்க வந்துடாத. கால் எடுத்து ஆஸ்பத்திரிக்குள்ள வச்ச காலை உடைச்சிருவோம் பாத்துக்கோ. என்ன பண்றதுனே தெரியல. வான்னா தின்னுட்டு உட்காந்துருக்க. வை போனா.
எங்க எங்க கோச்சுக்காதீங்க. இந்த 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். 5 நிமிஷம் 5 நிமிஷம் தான் சொல்லி வைங்க டாக்டர்கிட்ட.
வைடி போனா முதல்ல. என்னவாப்பா? ஏ உங்க அம்மா கறி ஹோட்டல்ல உட்காந்து தின்னுட்டு இருக்காளாண்டா. என்ன சொல்றதுன்னு தெரியல. அவசரத்துக்கு இங்க வர சொன்னா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னா எவ்வளவு திமிரு அவளுக்கெல்லாம். என்னப்பா இப்படி இருக்கு? டாக்டர் 10 நிமிஷத்துல வர சொன்னாங்கன்னு நர்ஸ் சொல்லிட்டு போனாங்க. இப்ப சத்த நேரத்துல வந்து எங்கங்கன்னு கேட்க போறாங்க. நம்ம என்னப்பா சொல்றது? பா இதை முக்கியமா சாப்பாடு முக்கியமாப்பா? அம்மாக்கு அறிவுங்கிறதே இல்லையா? ஷோ ஏன்னா அப்படிலாம் நடந்துக்குதோ தெரியல. அப்படி என்னப்பா பசி அதுக்கெல்லாம்? இங்க இந்த பிள்ளை வலிக்கு துடிச்சிட்டு இருக்குது, உயிருக்கு போராடிட்டு இருக்குது. அங்க என்னடான்னா சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேங்குது. என்ன சொல்றதுனே தெரியல கௌதம். இரு இரு, சத்த நேரம் ஓட்டுவோம், வேற வழியே இல்லாம இருக்கும் இப்போ. இல்லைன்னா முத்தலக்கா இருந்தா நேரம் பறந்துட்டு வந்திருக்கும். ஐயோ கடவுளே, இவ்வளெல்லாம் வச்சுட்டு.
முத்தம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து எப்போ வந்தீங்க? வா இப்போதான் வந்தோம். வந்து தான் இப்போ தான் என் மகன் தான் உழ வைக்கணும்னு போனான். நான் அப்படி உட்காந்துருக்கேன். என்ன செய்கிறது, உடம்புக்கு முடியல. பாவம் அவ அலையிறா என்னை வச்சுக்கிட்டு. மாடு மாடுகளை பார்க்க முடியல, சோறு தண்ணி காய்ச்ச முடியல. நான் நல்லா இருந்தேன்னா அதை பார்த்துக்குவேன், இதை பார்த்துக்குவேன், எல்லாத்தையும் கூடி பார்த்துக்குருவேன். அவளால் அலைய முடியலம்மா. அங்கே போகிறா இங்கே போகிறா, ஒன்றும் பண்ண முடியலக்கா. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலக்கா. உனக்கு இப்போ பரவாயில்லல்ல? உன் உடம்புக்கு நல்லா இருக்கில்ல? இல்லை முன்ன மாதிரி தான் கிறக்கமாக இருக்கா? இப்போ நல்லா இருக்கா குளுக்கோஸ் எல்லாம் போட்ட உடனே? ஆ ஆ இப்போ ஆஸ்பத்திரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குக்கா. ஒரு பிரச்சனையும் இல்லை, கிறக்கமாலாம் இல்லை, நல்லா உடம்புக்கு நல்லா இருக்கு. நான் கூட ஆடை அவுத்துடுவோமான்னு கேட்குறேன். மாவ வேண்டாம்மா, நின்றுட்டு போகுது, அதெல்லாம் அவுத்தினா முடியாமல் ஒரு உனக்குன்னு சொல்லிட்டா. அதனால நானும் பேசாமல் இருக்கேன்க்கா. பேசாமல் இரு, உன் மக சொல்கிறத ஒழுங்காக கேளு. கொஞ்சம் நல்லா ஆனோன்னே அதுக்கப்புறம் போ ஆடை வைக்கிறேன் மாடை வைக்கிறேன்ட்டு இருப்ப. ஏக்கா என்னக்கா பண்ண? அவ ஒரு ஆள் எவ்வளோ வேலை பாப்பா சொல்லுங்க, பாவம் இல்லை, அதனால யோசிக்கிற மாதிரி இருக்கு. அது சரிதான். அப்புறம் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். முத்தம்மாவை கூப்பிடு. சோ முத்தழகை கூப்பிடுவே. ஏன்க்கா அவளை கூப்பிடுற? அந்த வருவ அவளைய வச்சுட்டு உக்காரு. கூப்பிடுறி ஒரு நிமிஷம். முத்தழகு இங்க வா, இந்த பெரியம்மா வந்திருக்கீங்க வா, கூப்பிடுது என்னமோ. நீங்க இந்த அந்த பத்த வச்சுட்டேம்மா, இந்த வாரேன்னு சொல்லி பெரியமாட்டேன். இந்த தான் வாரானாக்கா, வா அப்படி கட்டில உட்காரு. முத்தழகு சீக்கிரம் வா, முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் அங்கிருந்து ஓடியாரேன். என்ன பண்ற நீ? வாடி பெரியம்மா, இந்த வாரம் பெரியம்மா ஒரு நிமிஷம். என்னக்கா அப்படி முக்கியமான விஷயம்? அவகிட்ட தான் சொல்லுவியா? ஏன் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா? உன்கிட்ட சொல்லாம என்ன? இரு வரட்டும், ரெண்டு பேருக்கிட்டையும் சேர்த்தாப்புல சொன்னா சந்தோஷப்படுவீங்கல்ல, அதுக்கு தான். சரி சரி பெரியம்மா. என்ன பெரியம்மா அவசரமா கூப்பிட்டீங்களே? முத்தழகு உன் மாவளை பாத்தியா? வேற பேச்சு இருந்தா பேசு பெரியம்மா, இல்லைன்னா இந்த பேச்செல்லாம் பேசாத வீடு. வேற எதுவும் பேச்சு இருக்கா சொல்லு, எனக்கு வேலை கிடக்கு. என்னடி மகளுக்கு முடியலன்னு ஆஸ்பத்திரியில வச்சிருந்தாவெல்லாம் பாத்தியாடின்னு கேட்டா என்னமோ வேற பேச்சு பேச சொல்ற. ஆமா பெரியம்மா, அவ யாரோ நான் யாரோன்னு முடிவாயிருச்சு இனிமேல். அதுக்கப்புறம் அவ பேச்சை பேசுறதுக்கு தேவையில்லாத பேச்சுன்னு தான் எனக்கு தோணுது. எதுக்கு என்னத்துக்கு ஒருத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு? அதுக்கு தான் பெரியம்மா வேண்டாங்கிறேன். வேற பேச்சு இருந்தா பேசுங்க. அதெல்லாம் சரிதான், இதுக்கு மட்டும் வேற பேச்சு இருந்தா பேசுங்கன்னு சொல்லுவ. இப்போ நான் சொல்ல போற விஷயத்த கேட்டு சந்தோஷப்படுவியே, அதுக்கு என்ன அவனை சொல்ற? நான் சொன்னதை கேட்ட உடனே ஓட போற ஆஸ்பத்திரிக்கு. ஆ அப்போ மட்டும் அதுக்கு மட்டும் ஓடணும்னு வையி, அப்புறம் இருக்கு. ஏண்டி இப்போ மட்டும் போறேன்னு கேட்பேன். முதல்ல சொல்லு, அப்புறம் ஓடுறேனா இல்லைன்னு பார்ப்போம். அடியே உன் மவளுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. முல்லை வீட்டுக்கு போனேன், முல்லைக்கு ஃபோன் போட்டு கௌதம் வர சொன்னான் சீக்கிரம். அவ ஓடுறா, அதுக்கு தான் உங்ககிட்ட வந்து சொல்லத்துக்கு வந்தேன். பிரசவ வலி வந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். சத்த நேரத்தில் குழந்தை உறந்துரும் போலடி. பெரியம்மா யாருக்கு குழந்த பிறந்தா எனக்கு என்ன, பொறக்காட்டி எனக்கு என்ன, யாருக்கு பிறந்தா எனக்கு என்ன பெரியம்மா? ஆ அவ யாரு பெரியம்மா எனக்கு? என்கிட்ட வந்து இதை எதுக்கு சொல்ற? நான் வந்த உடனே சொல்லிட்டேன், எந்த வேற எதுவும் பேச்சு இருந்தா பேசி, இல்லைன்னா எதுவும் பேசாதன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நீ இந்த விஷயத்த சொன்ன உடனே நான் ஓடுவேன்னு நினச்சியா? நீ வேற பெரியம்மா, அவ யாரோ நான் யாரோன்னு முடிவு பண்ணியாச்சு. இனிமே அவளுக்கு குழந்த பிறந்தாலும் நான் போய் பார்க்க போகிறதில்ல, போகிற காட்டியும் நான் போய் பார்க்க போகிறதில்ல. அவளுக்கு அவ மாமியார் இருக்கிறா, அவ பார்த்துக்கோ பெரியம்மா. நான் யார் அவளுக்கு? நான்லாம் பிச்சைக்காரி பெரியம்மா அவளுக்கு. நான் யார் அவளுக்குன்னு கேட்குறேன். அவள் என்னை ஒரு பொருட்டாவே மதிக்கலை, என்னையும் எங்கள் அம்மாவையும். அவள் எக்கேடோ கெட்டு போட்டோம், எங்கிட்ட நல்லா இருந்தால் சரிங்கிற மாதிரி நாங்கள் விட்டாச்சு பெரியம்மா. வேற பேச்சு இருந்தால் பேசு, இதை பற்றி என்கிட்ட பேசாத.